நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குங்க. இன்றைக்கி வந்துட்டு இப்படி ஒரு அழகான கேட் சீன் வச்சுட்டிங்களே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. செம்ம சூப்பருங்க. மொத்தத்தில் ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ரம்யா அங்கே பிரதட்சணை பண்ணிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. ரம்மி பார்த்து ஊரில் ரம்மி அப்படின்ற மாதிரி சொல்ல, படுபாவி என்னை உருட்டி விட்டுறது இல்லாமல் பேச்சப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறமேட்டு எஞ்சதுமே பார்த்தீங்களா ஆண்டி அவங்களோட ஃப்ரெண்டுக்காக ரம்மி அவள் உடலையே வருத்திக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, இருக்கணும்டா உன்னை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு மாதிரி முறைச்ச மாணிக்க நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் அபிராமி சொல்கிறாங்க, என்னம்மா இது தீபாக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படுறையே, தீபாக்கு இப்படி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்க அவள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்க, அவளுக்காக கல்யாணத்தை நீ பட்டணும்னு நான் பிளான் தனியாக போட்டுட்டு இருக்கேன், ஆனால் அவளுக்காக என்னை நீ பரிகாரம் பண்ணுற அளவுக்கு கொண்டு போய் வச்சிட்டல, உன்னை நான் என்ன பண்ணுறேன் பாருடா அப்படின்ற மாதிரி மறுபடியும் ரம்யா மைண்ட் வாய்ஸ்லேயே ரமேஷை வந்துட்டு திட்டிகிட்டு இருக்காங்க. சரி ரம்மி அடுத்த பரிகாரத்தை ஆரம்பிச்சிடலாமா அப்படின்ற மாதிரி சொல்ல, அடுத்த பரிகாரமா அது என்ன தம்பி அப்படின்ற மாதிரி கேட்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தீச்சட்டி எடுத்துகிட்டு வர்றாங்க. இந்த தீச்சட்டி இதை புடி அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா வந்துட்டு வாங்கிட்டு ஐயோ சுடுது சுடுது அப்படின்ற மாதிரி சொல்ல, நெருப்புனா சுட தான் செய்யும், இது என்ன ஐஸ் கட்டியா குளிர்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்ல, கேன பயலை அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு கோவிலை சுத்துமா அப்படின்னு சொல்லிட்டு சுத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ முடியலையே எரியுதே அப்படின்னு சொல்லிட்டே சுற்றிக்கிட்டு வந்துட்டு அப்புறம் குடுமா அந்த தீச்சட்டியை அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி கீழே வச்சது ரம்யா கையை பார்க்குறாங்க, அப்படியே வெந்து போயிருக்கு. பாத்தியா ரம்யா நீ மனசார வேண்டியிருக்க, அதனால தான் உன் கையெல்லாம் பாரு அப்படியே ப்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, அட மூஞ்சி முகரையும் பாரு என் கையை பாடா வெந்து போயிருக்கு, ஏன்டா இப்படி எனக்குன்னு கிறுக்கு வந்து மாட்டிடுச்சே அப்படின்ற மாதிரி ரம்யா வந்துட்டு மைண்ட் வாய்ஸ்லேயே யோசிச்சுட்டு இருக்க, அபிராமி வந்துட்டு சரி எல்லாம் முடிஞ்சிடுச்சுல வாங்க வந்துட்டு சாமி கும்பிட போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாமி கும்பிட்றாங்க. ஐயோ உங்கள் ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்கு அப்படியே அந்த பார்வதி சிவன் மாதிரியே இருக்கே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயரே என்ன சொன்னீங்க இன்னும் கொஞ்சம் சத்தமாக சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ரமேஷ் சொல்ல, அப்படியே அந்த பார்வதி சிவன் மாதிரியே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்ல, என் காதும் குளிர்ந்துருச்சு மனசும் குளிர்ந்துருச்சு, இந்த என் அழகு தேவதை என்னுடைய வருங்கால மனைவி பேரில் அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க ரம்யா வந்துட்டு அப்படியே அமைதியாகவே இருக்காங்க. அபிராமி பக்கத்தில் இருக்காங்க, எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த சீனில் ரமேஷ் கோவிலுக்கு வெளியில் நின்றுட்டு இவங்களெல்லாம் புகழ்ந்து பேசினாங்கல்ல சூர்யா ஜோதிகா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எல்லாருக்குமே காசு கொடுத்துட்டு இருக்க, ஐயர் எங்க ஐயர் எங்க ஐயரே நீங்கள் தான் அல்டிமேட்டு, உங்களால் தான் நான் வந்துட்டு மனசு குளிர்ந்து போயிட்டேன், அது மட்டும் கிடையாது என் கல்யாணத்தை நீங்கள் தான் நடத்தி வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, தம்பி பேசா பண்ணிடலாம் தம்பி அப்படின்ற மாதிரி ஐயர் சொல்கிறாங்க. இவங்க இப்படி காசு கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்தா அந்த இடத்துக்கு வந்துட்டு ரம்யா வர்றாங்க. நினச்சேன்டா ஃப்ராடு பையில நீ தான் இவங்களெல்லாம் செட்டப் பண்ணி வச்சதா, அதானே பார்த்தேன், ஓ மூஞ்சிக்கு சூர்யா ஜோதிகான்னு சொல்லிட்டு இருக்காங்களே நினச்சேன், அப்பயே நினச்சேன் இது உன்னோட வேலை தான் அப்படின்னு சொல்ல, ரம்மி இவங்க வேணா பொய்யா இருக்கலாம் ஆனால் என் காதல் உண்மைதான் அப்படின்ற மாதிரி சொல்ல, உன்னை கொலை பண்ண போகிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிக்க போக ரமேஷ் எஸ்கேப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரமேஷ் அங்கேருந்து மறைஞ்சிடுறாரு. ரம்யா வந்துட்டு யோச்சை அப்படின்னு சொல்லிட்டு தலையில் அடிச்சுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு அபிராமி அவங்க வீட்டில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. தீபாக்கு வந்துட்டு நலங்கு ஃபங்க்ஷனை வந்துட்டு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. மீனாட்சி மைதிலி போய் தீபா வர சொல்லுமா அப்படின்ற மாதிரி சொல்ல மெதுவாக வந்துட்டு தீபா கொண்டு வந்து உட்கார வைக்க, மீனாட்சி நீ ஆரம்பி அப்படின்ற மாதிரி அபிராமி சொல்கிறாங்க. இல்லத்த நீங்கள் தான் வீட்டுக்கு பெரியவங்க, நீங்களே ஆரம்பிச்சு வைங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னம்மா நீ அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அவங்க வந்துட்டு சந்தனத்தெல்லாம் எடுத்து தீபாவோட கன்னத்தில் பூசி பன்னீர்லாம் தெளிக்கிறாங்க, பூவெல்லாம் தூவுறாங்க. தீபா அதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மீனாட்சி இப்போ நீ வைமா அப்படின்ற மாதிரி சொல்ல மீனாட்சி வைக்கிறாங்க. அடுத்து வந்துட்டு மைதிலி நீ வை அப்படின்ற மாதிரி சொல்ல அடுத்து மைதிலி வந்துட்டு செய்கிறாங்க. அடுத்து வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு செஞ்சாலும் தீபாவோட மனசு குளிராது, ஒரே ஒருத்தங்க மட்டும் செஞ்சாங்கன்னா தீபா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபிராமியை பார்த்துட்டு அவங்க பையனை பார்த்து சிரிக்கிறாங்க. என்னடா பார்த்துட்டு இருக்க, இன்னும் உனக்கு புரியலையா, உங்கள் அம்மா உன்னை தான் உன் பொண்டாட்டிக்கு நலங்கு வைக்க சொல்கிறா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதான் நான் எதுக்குப்பா நீங்களாம் வச்சிட்டீங்களே அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் போடா அவங்க அம்மா ஆசைப்படுறாள் போய் வச்சு விடு அப்படின்ற மாதிரி சொல்ல கார்த்தி போய் வந்துட்டு தீபாக்கு வந்துட்டு நலங்கு வைக்கிறாங்க. அப்படியே அந்த சந்தனத்தை சிந்தாமல் எடுத்து கன்னத்தில் அப்படியே சாந்தமாக வைக்கும்போது தீபாவோட சந்தோஷத்தை பார்க்கணுமே. அப்படியே கார்த்தி வந்துட்டு சிரிச்சுக்கிட்டு பார்க்க கார்த்தி வந்துட்டு அப்படியே வெக்கத்தில் அப்படியே சிரிச்சமானிக்கு வச்சு விட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரெண்டு பேருக்கு இடையில பயங்கரமான லவ் சாங்லாம் ஓடுது. அதை பார்த்து எல்லாருமே வந்துட்டு சந்தோஷப்படுறாங்க. ரெண்டு பேர் வந்துட்டு வெக்கப்படுறதை பார்த்துட்டு பேச லைட்டாக ஆசை கூட அந்த மாதிரி சாங் போட அதுலேயே வந்துட்டு இந்த அழகான மூமெண்ட்லாம் வந்துட்டு போய்கிட்டு இருக்கும். இதை வந்துட்டு ரம்யா பார்க்குறாங்க. சே இதெல்லாம் பார்க்கணும்னு தலை எழுத்து, இந்த இடத்துல இதே இது நான் இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்துட்டு ஒரு ஃப்ளாஷ்பேக் யோசித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல ரம்யா உட்காந்துருக்க மாதிரியும் கார்த்தி வந்துட்டு அப்படியே சந்தனத்தெல்லாம் பூசி வாயில் வந்துட்டு ஸ்வீட் கொடுக்குற மாதிரியும் அதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்க கார்த்தி போய் நின்றுடுறாங்க. டக்குன்னு ஆண்டி அப்படின்னு ஒரு சவுண்டு கேட்கு. என்னடான்னு பார்த்தா ரமேஷ் வந்துடுறாரு. என்ன ஆண்டி சிஸ்டருக்கு இப்படி ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க, ஆனால் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, தீபா தான்ப்பா வீட்டிலே சிம்பிளாக இருக்கட்டும்னு ஆசைப்பட்டா, அதனால தான் வெளியில் யாருக்குமே சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்ல, நான் வந்துட்டு வெளியாளா, என்னுடைய அழகு தேவதை இங்கே இருக்கும்போது நான் இங்கே தானே இருப்பேன் அப்படின்ற மாதிரி ரமேஷ் சொல்கிறாங்க. ஆண்டி எனக்கு ஒரு மன வருத்தம், என்னோட அழகு தேவதைக்கும் நான் இந்த மாதிரி நலங்கு வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஐயோ இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் வைக்கக்கூடாது, கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அபிராமி சொல்கிறாங்க. இங்கே பாருங்க இவங்க ரெண்டுத்துக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிடுச்சு, மறுபடியும் வந்துட்டு இதெல்லாம் ஏன் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எல்லாம் என் மருமகளோட சந்தோஷத்துக்காண்டி அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ என்னோட சந்தோஷத்துக்காண்டி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொன்னதும் அபிராமி வந்துட்டு சரிம்மா ரம்யா ஆசைப்படுறாள் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னதும் ரம்யா வந்துட்டு அதெல்லாம் வேணாம் அப்படின்றாங்க. இந்த பக்கம் வந்துட்டு மைதிலி மனசில் நினைக்கிறாங்க, ரம்யாக்கேற்ற ஒரு லூசு தான் கிடச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, ரம்யா அந்த தம்பி தான் இவ்வளோ தூரம் ஆசைப்படுறாங்களா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கம்பல் பண்ணவும் சரி நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல ரம்யா வந்துட்டு உட்காடுறாங்க. அது மாதிரியே ரமேஷ் வந்துட்டு நலங்கு வச்சுட்டு வாய கம்மிமா ஆத்துற ஆத்துற அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட்டெல்லாம் கொடுக்க யோச்சி அப்படின்னு சொல்லிட்டு முணங்கிட்டே அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்து எல்லாருக்கும் சுற்றி இருக்கவங்களாம் சிரிப்பு வருது. இங்கே பாருங்க ஆண்டி, தோட்டத்து மேலேயே, அதாவது பூ தோட்டத்து மேலேயே நான் பூ தூவுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு சந்தனம் பன்னீர் இதெல்லாம் தெளிக்கும் போது ஒவ்வொரு ரைமிங்காக சொல்லி ரம்யா வந்துட்டு கலாய்ச்சிக்கிட்டு இருக்காரு. அடுத்த சீனில் ரமேஷும் கார்த்தி பேசிகிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க.
இளையராஜா எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டார்ல அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்க, அப்போல்லாம் வந்துட்டு ரமேஷ் பயங்கர டீசெண்டாக பேசுகிறாரு. எல்லாமே எனக்கு தெரியும், அது மட்டும் கிடையாது, கல்யாணத்துக்கு அப்புறம் நான் கண்டிப்பாக உங்களை மாற்றிடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ரம்யா கேரக்டரை பற்றி எல்லாம் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், அவங்க அப்பாவோட ஆசைக்காண்டி தான் நான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி கார்த்தி சொல்ல, ஆமாம் நீங்கள் வந்துட்டு இதை வேணும்னு பண்ணுறீங்களா இல்லைனா சும்மா உங்களை கலாய்க்கிறதுக்காக பண்ணுறீங்களா இல்லை உண்மையாகவே லவ் பண்ணுறீங்களா அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை நான் உங்களை எப்போ முதல் டைம் பார்த்தோன்னா அப்போயே உண்மையாகவே லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னது. இதை வந்துட்டு ஐஸ்வர்யா ஒட்டு கேட்டுறாங்க. அட பாவி கார்த்தி, இதெல்லாம் உன்னோட ஏற்பாடு தானா அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு ரம்யா கிட்ட போகிறாங்க. அங்கிட்டு ரம்யா வந்துட்டு, ஏய் கார்த்தி வந்துட்டு கடவுள் உனக்காக அமுச்சு விட்டது கிடையாது, எனக்காக அமுச்சு விட்டார், கூடிய சீக்கிரம் கார்த்தியை நான் அடைஞ்சு காமிக்கிறேன்டி, கார்த்தி எனக்கு தான் அப்படின்ற மாதிரி வில்லத்தனமாக மறுபடியும் மைண்ட் வாய்ஸில் பேசிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு ஐஸ்வர்யா வர்றாங்க. ஏ ரம்யா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னாச்சு எதுக்கு என்ன தேடி வந்திருக்க அப்படின்றாங்க. உன்னை சுற்றி எல்லாமே தப்பாக நடந்துகிட்டு இருக்கு, அது கூட உனக்கு புரியலையே அப்படின்ற மாதிரி சொல்ல, என்ன சுற்றி என்ன தப்பாக நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதுமே, உனக்கு மாப்பிள்ளைன்னு ஒருத்தர் வந்திருக்காரு, அது கார்த்தி ஏற்பாடு பண்ண ஆளு தான் அப்படின்ற மாதிரி சொல்ல ரம்யா வந்துட்டு ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் கிடையாது, இதெல்லாம் உங்கள் அப்பாவும் கார்த்தியும் சேர்ந்து தான் பிளான் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னது ரம்யா வந்துட்டு முறைச்சு பார்க்குறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ முடிஞ்சிருச்சு.